ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னுடைய மகளோட கம்பல் கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க.
பூனை சத்தம் கேக்குது.
இது வந்து ஸ்டார் கம்பல். இது என் மகனுக்கு எடுத்தது.
ஓ பூனைக்குட்டி, என்னடா கையில மாட்டிக்கிச்சா?
அவனுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை போடும்போது பையங்களுக்கு தான் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா எடுத்து கொடுத்தாங்க.
பரவாயில்லடா தங்கம், பசிக்குதா?
இது வந்து
இந்தா, உன் பேர் என்ன?
1 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ரூபி. நான் வச்ச பேர் நல்ல.
நெக்ஸ்ட் வந்து இந்த கம்பல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து
என்னடா ஆச்சு?
1.5 கிராம். 1 கிராம். இது வந்து சின்ன எங்கே எடுத்தோம்னா சின்ன துறையில் 916 ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் வந்து பாப்பாவுக்கு மட்டும் எடுக்கிறதுக்காண்டி எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1.5 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து யார் எடுத்து கொடுத்தாங்கன்னா என்னோட ஹஸ்பண்டோட தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவங்க எடுத்து வந்தாங்க கிஃப்ட்டுனால அப்படி எடுத்து வந்திருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆகல.
இது வந்து கோல்டான்னு தெரியல.
பயந்துட்டியா ரூபி? ஜாக்கியோட வந்தா இந்த மாதிரி எப்பவுமே நடக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரெண்டுலேயுமே வந்து சீல் கிடையாது.
இதுவா? இது ஒண்ணும் பாக்குறதுக்கு அவ்வளவு அதிசயமா இல்லையே.
எப்படி இருக்காங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீல் இல்லாமல் அப்படி இது வந்து போட்டிருக்காங்க. குறை சொல்லணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ போடலை, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, அதெல்லாம் தர முடியாது.
ஆனால் இது வந்து நாங்கள் வந்து போட்டு கேட்டோம் கடையில் போடும்போது.
மரியாதையா அதை விட்டுட்டு இங்க இருந்து போயிடு.
அவங்க கடையில் வந்து பார்த்ததுக்கு அவங்க சொல்கிறாங்க, இது கோல்டு தான், ஆனால் வந்து விலை போகாது, இப்படி நம்ம வந்து இப்படி நசுக்கணுன்னா நெளிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் வந்து மட்டமானது. அவங்க தெரியாமல் எடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க எங்ககிட்ட. நாங்கள் கேட்டதுக்கு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், பூனையை பிடிச்சீங்கன்னா ப்ளூ கிராஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவேன்.
ஆனால் வந்து இப்படியும் தயவுசெய்து வந்து தப்பாக நினைக்காதீங்க. ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு புரோஜனமான முறையில் எடுத்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடியலைன்னா முடியலைன்னு சொல்லிடணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் அவங்க மனசை கஷ்டப்படுத்தி எல்லோரும் முன்னாலேயும் நாங்கள் நல்லா பண்ணுறோம், நாங்கள் நல்லாயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
முடிஞ்சு போச்சு.
ஆனால் இங்கே பாருங்கள், மொத மொத என் குழந்தைக்கு காது குத்தும்போது இந்த கம்பல் பாருங்கள், சீல் இல்லை ஒன்றும் இல்லை. இதை தான் போட்டு நாங்கள் வந்து காது குத்துனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எனக்கு வந்து அண்ணன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அதனால் என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டுக்காரர் தான் அண்ணன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டருந்து எப்பயும் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னதுனால கடமைக்கு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க.
விளையாட்டு கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்க.
நெக்ஸ்ட்டு கம்பல் பாருங்க. இது எவ்வளோ என்ன ரேட்டு எதுவுமே எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பவுமே நாம பேலன்ஸா இருக்கணும் சான்.
ஆனால் வந்து நாங்கள் கேட்டதுக்கு இது வந்து சும்மா போட்டுக்கலாம்,
அப்பதான் எல்லாத்தையும் செய்யலாம்.
மற்றபடி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சொந்தமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு கொஞ்சம் கூட அடிபடலையே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்க்கலாம்.
இந்த சிலை
அவங்க கிட்ட இருந்து பூனையை வாங்கிடலாம் இல்ல ரூபி?
இது வந்து நல்ல தம்பியில் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து மொட்டை போடும்போது எடுத்துகிட்டு வரல, அவங்க கையில் பைசா இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ தான் ரீசெண்டாக எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் ரேட்டு கூட தான். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு விஷயம் சுத்தமா புரியல அங்கிள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இது வந்து ஏரலில் நல்ல தம்பியில் எடுத்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தம்பியில் எடுத்தது.
பாத்துட்டீங்களா?
இது வந்து அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அந்த டைம் போடுறதுக்கு முடியல, நான் பாப்பா கொஞ்சம் பெருசாகவே எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
டாக்டர்கிட்ட கூட்டு போய் காட்டணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 916 தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இவரை அங்க கூட்டு போக முடியாது. எப்படியாவது இவரை சரி பண்ணி ஆகணும். டேய், மறந்துடாம மாட்டு டாக்டர் வர சொல்றா. எனக்கு கேட்டுருச்சு. வர வர எனக்கு காது ரொம்ப ஷார்ப்பா கேக்குது. குணப்படுத்துறதுக்கு இது ஒன்னும் வியாதி இல்ல, எனக்கு கிடைச்ச சக்தி.
இது வந்து 916 தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இத வச்சுதான் நான் சாதிக்க போறேன்.
இதை வந்து அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து எவ்வளோ கிராம்னா
சரி, நாம எதுக்காக இப்ப இந்த சிலைய விற்கணும்?
வந்து
நாம அப்படியே இத வித்தாலும் நிறைய பணம் கொடுப்பாங்கங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
2.5 கிராம்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா விற்காம இருந்தா
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
என்ன சொல்ல வரீங்க பாஸ்? புது திட்டம்டா. இப்ப எனக்கு இருக்கிற சக்தி இந்த சிலையை பிடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பவும் வந்துகிட்டே இருக்கணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யாரையும் நான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.